விஜய் தலைமை ஏற்று அங்கே சென்று விட்டாலும் கூட இன்னமும் பாக்கெட்டில் பார்த்தீங்கன்னா mgr படமும் ஜெயலலிதா படமும் இருக்குது.
அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டியது வந்து விஜய். அப்பன், பெரியப்பன், தாத்தா எல்லாருமே அப்படி வந்துக்கிட்டு இருக்கிறப்ப அப்போ அவருக்கு ஏன் அது இருக்காது? உதயநிதிக்கு அவர் நடித்தார். ஆனால் என்னங்க நீங்கள் இப்படி போய் நாங்கள் பேசிகிட்டு இருக்கிறப்ப நீங்கள் போய் mgr கட்சி விட்டு நீக்கிட்டேன்னு சொல்லிட்டீங்கன்னு. ஆமாம், அப்படி பேசிகிட்டே இருப்பீங்க நீங்கள், நாளைக்கு சேர்ந்துருவீங்க, அதெல்லாம் ஒத்துராத நடவடிக்கை எடுக்கணும்னு தான் நான் எடுத்தேன், அதுக்கு தான் போய் சொன்னேன் அப்படின்னு சொன்னது நாவலர். எங்கள் நோக்கமெல்லாம் பிஜேபி இங்கே கால் ஊனக்கூடாது, அதில் நாங்கள் தெளிவாக இருக்கிறோம். அதிமுக பத்து சீட்டு கூட ஜெயித்தாலும் பரவாயில்ல, எங்களுக்கு இருபது பர்சன்ட் ஓட்டு வாங்கினா போதுமா? நாம் தமிழர் மாதிரி சீட்டு வாங்கி ஓட்டு வாங்கிட்டு இருக்கலாம், பத்தாயிரம் பத்தாயிரம் ஓட்டு ஜெயிக்க முடியுமா? அப்படிப்பட்ட நேரத்தில் அப்படிப்பட்ட நிலையில் இப்பொழுது இருக்கிறார் விஜய். அப்படி இருக்கிற போது திமுகவுக்கும் விஜய்க்கும் போட்டி என்று நீங்கள் சொல்லுகிற கருத்தை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியும்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களம், விஜய் உதயநிதி அந்த இரு துருவங்களாக கட்டமைக்க முயற்சி நடக்குதா? Patrikaidotcom நேயர்களுக்கு இனிய வணக்கம். பரபரப்பான அரசியல் சூழலில் நம்மோடு இணைந்திருப்பவர் தி.நகர் தொகுதியின் முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினரும் திமுக இலக்கிய அணியின் மாநில செயலாளருமான திரு VP Kalairajan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
தாவேக்கலை இணைந்த முன்னாள் அமைச்சர் sengottaiyan, அதிமுக திமுக ஒன்று தான், அதனால் நான் தாவேக்காவில் விஜய் தலைமை ஏற்று இணைந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதிமுக திமுக ஒன்றா சார்?
திராவிட இயக்கம் என்கிற அடிப்படையில் அவர் சொல்லியிருக்கிறார். ஏன்னு சொன்னால் என்ன பொருளில் சொல்லியிருக்காரு?
இல்லை, அவர் சொன்ன பொருள் வந்து வேறு மாதிரியே சொல்லியிருக்காரு. அவர் சொன்ன பொருள் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் ஒன்றா தான் இருக்கிறாங்க அப்படின்னு பொருளில் சொல்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
இல்லை இல்லை, அப்படி சொல்லியிருக்க மாட்டார் அவர்.
இல்லை, அவர் சொல்கிற தோரணை வந்து அப்படி தான் இருக்குது.
அப்படி சொல்லியிருக்க மாட்டார். அதிமுக திமுக ஒன்றும்னு அந்த மாதிரி sengottaiyan சொல்லியிருக்க மாட்டார். ஏன்னா sengottaiyan அண்ணா திமுகவில் வந்து மிக முக்கியமான ஆளாக இருந்தவர்.
இல்லை, அவர் சொ அவர் அந்த பொருள் பட அந்த அர்த்தத்தெல்லாம் அதை வந்து சொல்லியிருக்கிறாருன்னு எல்லாருமே வந்து சொல்கிறாங்க.
அப்படி தாக்க தா திமுகவுக்கும் தாக்க தா அதிமுகவுக்கும் எந்த அண்டர்ஸ்டாண்டிங்கும் கிடையாது.
அதிமுக
எங்களுக்கு அவங்களுக்கு எதிர்கட்சி தான். அது அவங்களுக்கு நாங்கள் தான் எதிரி, எங்களுக்கு அவங்க தான் எதிரி, அதில் ஒன்றும் மாற்றுக்கிறது இல்லை.
இல்லை, பல பேர் வந்து பேசுகிற விதத்தை வந்து வெளிப்படுத்திட்டாரா? திரைமறைவில் பல பேர் பேசுகிறாங்கல்ல. என்ன
அதை வந்து sengottaiyan வெளி வெளிப்படுத்தியிருந்தாருன்னா, ஒரு மூத்த அரசியல்வாதியாக நினைக்கிற நான் நினைக்கிற sengottaiyan அவர்கள் அப்படி நினைத்து அந்த அர்த்தத்தில் அவர் இப்படி சொல்லியிருந்தார்னா சொல்லியிருந்தார் என்று சொன்னால் அது ஒரு தவறான கருத்தை அவர் சொல்லியிருக்கிறார் என்று தான் நான் நினைக்கிறேன். அந்த கருத்தை நான் கடுமையாக மறுக்கிறேன். செங்கோட்டையனுடைய உழைப்பு என்பது சாதாரண உழைப்பு அல்ல. அவர் அதிமுகவில் mgr அவர்கள் இருக்கும்போதே எம்எல்ஏவாக இருந்தவர். ஒன்பது முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்கிறார். மூன்று முறை என்னமோ அமைச்சராக இருந்திருக்கிறார். அவர் வந்து அம்மையார் இருந்தபோது எந்த டூருக்கு போனாலும் சரி, அம்மா ஒரு ப்ரோக்ராம் போகிறாங்கன்னு சொன்னாக்க அதுக்கு முதல்ல போகிறவர் அவர் தான் போவார். முத நாளே அவர் போய் சுற்று ப படுத்து எல்லாம் பார்த்துட்டு அதை முடுக்கி விட்டு அந்த சந்து புந்து எல்லா இடத்துலையும் அவர் கால் படாத இடமே இருக்காது. அந்த அளவுக்கு தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் செய்து அதுக்காக வேண்டி கஷ்டப்பட்டவர்னு சொன்னால் அவர் தான் நம்ம சொல்லணும். அதில் வந்து மாற்றுக்கிறது கிடையாது. சில காரணங்களால் சில நேரங்களில் அவரை வந்து அம்மா வந்து அமைச்சரவையிலிருந்து நீக்கி வச்சுருக்கிறாங்க, அவர் எடுத்து வச்சுருக்கிறாங்க. அது அரசியலில் எப்போதுமே நடக்கும். அம்மாவோட நடவடிக்கை, அதிரி நடவடிக்கை, அம்மையாருடைய நடவடிக்கை உங்களுக்கெல்லாம் தெரியும். இப்போ வந்து நேற்று வந்து கூட எடப்பாடி அவர்கள் பேசியிருக்கிறார், கோபிச்செட்டிப்பாளையத்தில் நீங்கள் வந்து அவருக்கு ஓட்டு போட்டிங்களே, உங்களை கேட்டு ராஜினாமா பண்ணார் அவர் அப்படின்னு அவர் கேட்டிருக்கிறாரு.
இன்னொன்று இன்னொன்று சொல்லி கேட்டிருக்காரு. அதாவது பார்த்தீங்கன்னா, அங்கே விஜய் தலைமையை ஏற்று போய் சேர போனார், பாக்கெட்டில் யாருடைய படத்தை வச்சுட்டு போனார்? mgr உடைய படத்தையும் அம்மாவுடைய படத்தையும் வச்சுட்டு போயிருக்காரு, அதையும் கேட்டிருக்காரு. அன்னைக்கு வந்து mgr படமும் ஜெயலலிதா படமும் இல்லாத கா ஒரே காரணத்தினால அவினா அத்திக்கடவு அவிநாசி கூட்டத்தில் கலந்துக்கல, அதையும் சுட்டி காட்டிருக்காரு.
ஆமாம், சுற்றி காட்டினதில் ஒன்றும் தப்பு. நான் என்ன சொல்கிறேன், சுற்றி சுட்டி காட்டினது அவர் வந்து சரியாக தான் சுட்டி காட்டியிருக்கிறாரு. நீங்கள் அன்னைக்கு வந்து எடப்பாடி அன்னைக்கு mgr படத்தையும் அம்மையார் படத்தையும் அந்த இதில் இல்லைங்கிறதுனால தானே sengottaiyan போய் போகல. அந்த தவறு நீங்கள் அன்றைக்கி ஏற்றுக்கிட்டீங்களே, அது இல்லாத நிகழ்ச்சியில் நீங்கள் கலந்துக்கிட்டீங்களே, அதை பேசுகிறது உங்களுக்கு யோக்கியதை இல்லைல்ல.
இல்லை சார், இப்போ வந்து நீங்கள் அதிமுகவில் திமுகவில் சேர்ந்ததுக்கப்புறம் உங்கள் உங்கள் பாக்கெட்டில் முதலமைச்சர் படம் இருக்குது, துணை முதலமைச்சர் படம் இருக்குது. எந்த நேரம் பார்த்தீங்கன்னா திமுக அந்த சிந்தனையில் நீங்கள் இருக்கிறீங்க இல்லைங்களா?
ஆமாம்,
இப்போ அவர் வந்து விஜய் தலைமை ஏற்று அங்கே இப்போ சென்று விட்டாலும் கூட இன்னமும் பாக்கெட்டில் பார்த்தீங்கன்னா mgr படமும் ஜெயலலிதா படமும் இருக்குது.
அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டியது வந்து விஜய். என்னுடைய தலைமை ஏற்று நீங்கள் வந்த பிறகு இந்த
இல்லை, அவர் தான் அண்ணா பற்றி எம்ஜிஆர் mgr பற்றி பேசுகிறாரு. யார்?
பேசுகிறாருல பேசுகிறாருல அப்போ வந்து அதே விஜய்க்கு வந்து ஒரு படத்தை ரிலீஸ் பண்ண முடியாமல் போய் அம்மாட்ட போய் கெஞ்சிக்கிட்டு நின்று அம்மா அம்மா க கதறி அப்புறம் வந்து mgr அந்த அம்மையார் வந்து அவர் ப அனுமதி கொடுத்து அந்த படம் ஓடுனுச்சுங்கிறது வரலாறு உங்களுக்கு உண்டு.
விஜய் பேசுகிறாரு. ம்
அது விஜய்க்கு தெரியும், அது sengottaiyan னுக்கும் தெரியும்.
ம் ம் ம்
ஆனால் இப்போ வந்து போயிருக்கப்ப அவர் தான் ஏற்றுக்கொண்ட தலைவர்கள், ஏற்று இத்தனை நாள் பயணித்த தலைவர்கள் mgr உம் அம்மையாரும்ங்கிற போது அவர்களை படத்தை அவர் வைத்துக்கொள்வதில் எந்த தவறும் இல்லை. இப்போ அதை வைக்கக்கூடாதுன்னு சொல்ல வேண்டியது வந்து விஜய் தான் சொல்லணும். அண்ணே, நீங்கள் நம்ம கட்சி சேர்ந்துட்டீங்க, இதெல்லாம் நம்ம வச்சுக்காதீங்க அப்படின்னு அவர் சொன்னார்னா படத்தை எடுத்துடுவார் அப்படின்னு நான் நினைக்கிறேன். சொல்லாமல் இருக்கிறவர்களும் நான் அந்த தலைவர்களை நான் வந்து நேசிக்கிறேன்னு சொல்லி வச்சுக்கிட்டு இருக்காரு. அதில் இன்னொரு விஷயமும் இருக்குது. இந்த படத்தை வைக்கிறதுனால என்னை வந்து விஜய் புறக்கணிக்கலை, அதிமுககாரங்க யாராக இருந்தாலும் பரவாயில்ல, பாருங்கள் நான் வச்சுருக்கிறேன், நீங்களாம் வாங்க வந்து சேருங்க அப்படின்னு மற்றவர்களை அழைப்பதற்கு கூட அதை அவர் வச்சுக்கலாம். அது கூட காரணமாக இருக்கலாம்.
ஆனால் அவரை தூக்கி வெளியேற்றியது எடப்பாடி செய்த தவறு தானே. எடப்பாடிக்கு முன்னாடி சீனியர் அவர். அவர் சொல்வார் வயசில் மூத்தவர்னா சொல்லி சீனியர்னு சொல்கிறதா அப்படின்னு. இவர் கேட்குறாரு. இன்றைக்கி டிடிவி தினகரன் ஒரு கேள்வி கேட்டிருக்காரு, அழகாக கேட்டிருக்காரு, அம்மா மக்கள் முன்னேற்ற கழக பொதுச் செயலாளர். அவர் வந்து பதினெட்டு பேர் அவர்கிட்ட இருந்தாங்கல்ல, போனாங்கல்ல, அந்த பதினெட்டு பேரையும் கட்சி விட்டு நீக்கினார்ல, இது பதவி விட்டு நீக்கினார்ல, எம்எல்ஏ அது இருந்து நீக்கினார்ல எடப்பாடி. அப்போ தொகுதி மக்களை கேட்டால் நீக்கினார். அதிமுக அதிமுக ஓட்டு போட்டது அந்த மக்கள்லாம் வந்தாங்க. அன்னைக்கு கட்சியில் குழப்பம் இருந்துச்சுல, ஓபிஎஸ் ஓபிஎஸ் ஒரு பக்கம் போய்கிட்டு இருந்தார், இவர் ஒரு பக்கம் இருந்தார், அந்த அம்மா ஒரு பக்கம் இருந்தாங்க, எல்லாம் இருந்தாங்கல்ல. நீங்கள் வந்து அந்த உங்களை முதலமைச்சராக்கின அந்த அம்மையாரையே நீங்கள் தூக்கி வீசிட்டு போயிட்டீங்க. அதை நீங்கள் கேட்டால் துரோகம்னு சொல்லுவீங்களா என்னன்னு சொல்லுவீங்களா எனக்கு தெரியாது. அது அது பண்ணது பெரிய தப்பு தான். ஆனால் அதுக்கு பிறகு sengottaiyan ஐ தூக்குறீங்கிறப்ப sengottaiyan ஐ நீங்கள் இப்போ போய் கோபிச்செட்டிப்பாளையத்தில் கேட்குறதுக்கு உங்களுக்கு தகுதி இல்லை. ஏன்னா நீங்கள் ஏற்கனவே பதினெட்டு எம்எல்ஏக்களை அவன் தொகுதி மக்களை கேட்டால் நீக்கினீங்கிறது என்னுடைய கேள்வி.
முத்துசாமி அவருடைய கடும் எதிர்ப்பின் காரணமாக தான் வந்து sengottaiyan வந்து திமுக வராமல் போயிட்டார். அது விஜயை நோக்கி போனது காரணமே பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் திமுக தான் அப்படின்னு சொல்கிறாங்க. உண்மையா அது?
அது வந்து எனக்கு வந்து அதில் எனக்கு உடன்பாடு இல்லை. ஒரு காலத்தில் அண்ணன் முத்துசாமி அவர்களுக்கும் அண்ணன் sengottaiyan அவர்களுக்கும் சரிசமமாக போட்டி இருந்தது என்பது உண்மை. எப்படி அந்த காலத்தில் அதிமுகவில் வந்து ஆர் எம் வீரப்பன், எஸ்டிஎஸ் என்று இரண்டு கோஷ்டிகள் இருந்து ஒரு மோதல் இருக்குமோ, எப்போ பார்த்தாலுமே எல்லா கட்சியிலையுமே ஒரு கோஷ்டி பூசல் இருக்குங்க.
ரெண்டு ரெண்டு கோஷ்டி இருக்கும்.
அது இல்லாமல் இருக்காது இருக்காது. ஒரு மாவட்டத்தில் ரெண்டு பேர் இருக்காங்கன்னா அந்த கோஷ்டி பூசல் இருக்கும். அது கொஞ்சம் பெருசாக போகிறதும் உண்டு, அது அப்படியே ஒன்றும் இல்லாமல் போகிறதும் உண்டு. தலைமையினுடைய அழுத்தத்தை பொறுத்து இருக்காது. அப்படி இருக்கிறப்போ வந்து உங்களுக்கு வந்து அது mgr இருக்கும்போது அந்த கோஷ்டி பூசல் இருந்துச்சு. mgr mgr வந்து பேலன்ஸ் பண்ணிக்கிட்டே போனார். ஆனால் அம்மையார் வந்த பிறகு அந்த கோஷ்டி பூசலே கிடையாது, தான் மட்டும்தான் அப்படிங்கிறத அவங்க ப்ரூவ் பண்ணி காமிச்சாங்க. யாராக இருந்தாலும் தூக்கி போட்டு கோஷ்டி வீசிட்டு பேர் தூக்கி வீசிட்டு போயிட்டாங்க. ஆனால் இப்போ வந்து அண்ணன் எடப்ப ஈரோடு முத்துசாமி அவர்கள் அண்ணன் இருக்கிற நிலையை பார்க்குற போது கிட்டத்தட்ட நெருங்கி அவர் எண்பது வயசு நெருங்கி இருக்கும் அவருக்கு. இவருக்கு அவருக்கு கிட்டத்தட்ட ஏறக்குறைய ஒரே வயசு தான் இருக்கும். இவர் வருவதை அவர் தடுத்திருப்பார் என்பதும் அவருக்காக sengottaiyan திமுக வராமற் போனார் என்பதையும் நான் நம்ப தயாராக இல்லை. ஏன்னால் அவரை ஒரு தடையாக அவர் நினைத்திருக்க மாட்டார்.
இல்லை, மூணு மாதமாக மூணு மாதமாக வந்து பேச்சுவார்த்தை நடந்துருந்தது. கடைசி நேரத்தில் அவர் வந்து ரொம்ப நேரமாக வந்து வேறு விதமாக காத்துக்கிட்டு இருந்தார். ஆனால் கடைசியாக தான் வந்து அங்கே விஜய் தலைமை ஏற்று அங்கே போயிருக்காருன்னு சொல்கிறாங்க.
திமுகவுக்கு sengottaiyan வருவது வந்து சாதாரண தொண்டன் ஒருவன், ஏற்கனவே உங்களிடத்தில் சொல்லியிருக்கிறேன், சாதாரண தொண்டன் ஒருவர் திமுகவுக்கு வருகிறார் என்று சொன்னாலே அதிமுக தொண்டர்கள் அதை ஏற்றுக்கொள்வதற்கு சம்மதிக்க மாட்டார்கள். அதையும் மீறி தான் நாங்கள் நாங்கள்லாம் வந்திருக்கிறோம். அது எதுக்குன்னா திராவிட இயக்கம் காப்பாற்றப்பட வேண்டும். ஏன்னா அதிமுக இன்றைக்கு பாதி விலகி விட்டார்கள் பிஜேபி. தமிழ்நாட்டில் எந்த கால எந்த சூழ்நிலையிலும் பிஜேபி வரக்கூடாது. ஆக திராவிட இயக்க கொள்கைகளையும் தந்தை பெரியார் அண்ணாவுடைய கொள்கைகள், கலைஞருடைய கொள்கையெல்லாம் காப்பாற்றக்கூடிய ஒரே தகுதி மிக்கவர் இன்றைக்கு என்றார் என்று சொன்னால் அது அண்ணன் தளபதி அவர்கள்தான். அந்த அடிப்படையில் தான் நாங்களெல்லாம் இன்றைக்கு அவரிடத்தில் போய் சேர்ந்தோம். ஆனால் அண்ணன் sengottaiyan அவர்களுக்கு ஒருவேளை திமுகவில் சேர்ந்தால் நாங்களெல்லாம் ஆதரவு தர மாட்டோம், திமுக சேர்ப்பது எங்களுக்கு ஒப்பு அதில் எங்களுக்கு ஒப்புதல் இல்லை, எனவே நீங்கள் சேரக்கூடாது என்று அவருடைய தொண்டர்கள், அவரை சார்ந்தவர்கள், அவரோடு இருக்கிறவர்கள், தொகுதியைச் சேர்ந்தவர்கள் எதிர்ப்பு தெரிவித்திருக்கலாம். நீங்கள் ஒருவேளை அவர்கள் மூணு மாதமாக பேசிக்கொண்டிருந்தார்கள் என்று நீங்கள் சொல்கிறீர்கள், எனக்கு தெரியவில்லை. உண்மையிலே பேசிக்கொண்டிருந்த இருப்பது உண்மையாக இருக்குமே ஆனால், அந்த கருத்து அவர்களுக்கு தெரிவிக்கப்பட்டிருக்குமே ஆனால், அவர்கள் எதிர்ப்பு தெரிவித்தால் அந்த எதிர்ப்பை மீறி sengottaiyan எப்படி சேர்ந்திருக்க முடியும்?
இல்லை, திரைமறைவில் அந்த பேச்சு ரொம்ப தீவிரமாக போ போயிருந்தது. ரொம்ப வந்து கடைசி வரைக்கும் வந்து ஒரு ஒரு மூத்த அமைச்சர் வந்து வந்து முயற்சி பண்ணார், கடுமையாக முயற்சி பண்ணார். அதுக்கு பிறகு தான் அவர் வந்து விஜய் தலைமை ஏற்றுக்கிட்டாரு அப்படின்னு பேச்சு இருக்கு. அதை வந்து இப்போ அவரை வந்து திமுக இழுக்கிறதுல நீங்கள் தோல்வி அடைஞ்சிட்டீங்களா?
அந்த அந்த பே திமுகவில் வந்து அதான் ஏற்கனவே நான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன், திமுகவுக்கு வந்து யாரையுமே இப்போ மனோஜ் பாண்டியன் சேர்ந்தப்போ உங்கள்கிட்ட சொன்னான், ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். திமுகவில் இன்னார் தான் வேணும், இன்னார் வாங்க அப்படின்னு கம்பல் பண்ணி ஒரு கட்சியை உடைச்சி அவங்க அழைச்சிட்டு வந்து இந்த கட்சியை காப்பாற்றுற நிலையில் இன்றைக்கி திமுக இல்லை. ஏன்னா இன்றைக்கி வந்து தெரிஞ்சோ தெரியாமலோ நீங்கள் பெண்கள் கூட்டம் வந்து அதிகமாக இன்றைக்கு திமுகவுக்கு ஆதரவு இருக்குது. நான் மாவட்ட செயலர் இருந்தப்போ பார்த்தப்போன்னா அண்ணா திமுகவில் பாதிக்கு பாதி பெண்கள் உட்காந்துருப்பாங்க கூட்டத்தில். திமுகவில் பத்து பேர் பதினஞ்சு பேர் உட்காந்தாலே பெரிய விஷயம். இன்றைக்கி பாதிக்கு பாதி பெண்கள் உட்காந்துருக்குறாங்க. அந்த அளவுக்கு பெண்களை ஈர்த்திருக்கிறார் இன்றைய முதலமைச்சர் அவர்கள். எனவே அப்படிப்பட்ட நிலை பல நலத்திட்டங்கள் கொடுத்துருக்காங்க.
நலத்திட்டங்கள் மூலியமாக பெண்களை
அது மூலமாக அவருடைய நலத்திட்டங்கள் தான் இன்றைக்கி வந்து இன்றைக்கி த பீகார்லேயும் அமல்படுத்துகிறாங்க, எல்லா ஊர்லேயும் அமல்படுத்துகிறாங்க, பல ஊர்லேயும் பிஜேபி இருக்கிற ஊர்லேயும் அளவு அளவு அமல்படுத்துகிறாங்க. அப்படி இருக்கிற போது பல துறைகளிலும் முன்னணியில் இருக்கிறது தமிழ்நாடு. அதையெல்லாம் மக்கள் பார்த்து கொண்டிருக்காங்க. இன்றைக்கி படித்தவர்கள் அதிகம் வந்திருக்கிறாங்க. அப்படிங்கிறப்ப வந்து நீங்கள் ரெட்டலைக்கு கண்ணை மூடிக்கிட்டு போடுறதும் உதயசூரியனுக்கு கண்ணு மூடிக்கிட்டு போடுற காலம்லாம் இல்லை. இப்போ மக்கள் ஒவ்வொருத்தரும் சிந்தித்து க கட்சியை பார்த்து, அதனுடைய தலைமையை பார்த்து, அவர்கள் ஆட்சி செய்த முறையை பார்த்து, நிறுத்துகிற வேட்பாளருடைய தன்மையை பார்த்து, அவருடைய த தகுதியை பார்த்துலாம் வாக்களிக்கிற சூழ்நிலை இன்றைக்கி வந்திருக்கு. அதனால தான் வந்து இன்றைக்கி வந்து ஈஸியாக யாரையும் மக்களை ஏமாற்ற முடியாது. அதுவும் தமிழ்நாட்டு மக்கள் பெரிய அவேர்னஸ் உள்ளவங்க. அப்படி இருக்கிற மக்கள் எப்படி ஒரு சில நடிகர்கள் பின்னாடி போகிறாங்கிறது தான் வேதனையாக இருக்குது நமக்கு. அதுலேயும் ஒரு விஜய் வந்து ஒரு தமிழனாக இருக்கிற காரணத்தினால் ஒரு தமிழ் நடிகர் ஒரு நடிகர் அந்த உலகத்தில் வர்றாங்கிறது ரைட்டு, வந்துட்டு போட்டோம். முடிஞ்சால் வளர்ந்து வள முடிந்தால் அவர் வளர்ச்சி யாராலும் தடுக்க முடியாது.
இல்லை, உதயநிதியும் வந்து திரைத்துறையில் அந்த புகழ் இருக்குல்ல அவருக்கு, அதையும் நம்ம மறுக்க முடியாது.
இருக்க இருக்க அது உதயநிதி புதுசாக வந்து ஒரு திரைத்துறை துறைக்கு இல்லையே. உங்களுக்கு வந்து கலைஞர் தானே வித்தகிறதுல திரைத்துறையில் அடி வைத்த திராவிட இயக்கத்தை சேர்ந்த முதலாம் நபர் அண்ணா என்றால் அடுத்த நபர் கலைஞர். இவங்க ரெண்டு பேரும் எழுதின கதை வசனங்கள் தான் அன்னைக்கு ஓடுனது. ஓஹோன்னு ஓரிரவு நாடகம் படம் திரைப்படம் உங்களுக்கு தெரியுமே.
இல்லை, திரைக்கு பின்னாடி இருந்தாங்க. ஆனால் வந்து உதய உதயநிதி வந்து நடிகராகவே வந்து நடித்தார்.
திரை இல்லை திரையுலகத்தில் ஏன் கலைஞர் நடிச்சிருக்காரு, சிவாஜி நடிச்சிருக்காரு, சாரி இவர் நடிச்சிருக்காரு, ஏன் இவர் இன்றைக்கு இருக்க தளபதி திரைப்படத்தில் ஒரு என்ன ஒரே ரத்தம் படத்தில் நடிச்சிருக்காரு, மாடி மாடி வீட்டு ஏழைன்னு மாடி வீட்டு போய் ஏழைன்னு ஒரு படத்தில் நடிச்சிருக்காரு.
பெ- பெரிய அதிக அளவு நடிக்கலைங்கிற
அவங்க அண்ணன் முக முத்து பிள்ளைய பிள்ளை நடிச்சிருக்காரு.
மூக்கம்பத்து நிறைய நடிச்சிருக்காரு.
ஆமாம், மூணு நாலு படங்கள் அவரும் நடிச்சிருக்காரு. அவர் நடிக்காத ஃபேமிலி கிடையாது அந்த ஃபேமிலி. கதை வசனத்துக்காக ஒரு திரையுலகத்தில் பெரிய மாற்றம் ஏற்பட்டு கதை வசனத்துக்காக சினிமா ஓடும் அப்படின்னா அது கலைஞருக்காக ஓடிய காலம் ஒன்று ஒன்று இருந்துச்சு. அப்படிங்கிறதுனால அந்த பாரம்பரியத்தில் கலைஞருடைய பாரம்பரியத்தில் வந்த காரணத்தில் அப்போ கலைஞர் முதல் முதல்ல நாடகம் பழனியப்பன் அப்படிங்கிற நாடகம் முதல் முதல்ல நடிச்சிருக்காரு. கதை அப்போ அவருக்கு வயசு என்ன, பதினஞ்சு வயசு எழுதின ஒரு கலைஞர் எழுதியிருக்கிறாரு. இப்படிலாம் நடித்த அவருடைய பேரன் உதயநிதி அப்படிங்கிறப்ப நடிப்பு திறன் வந்து அது பெரிய விஷயம் இல்லையே.
இயல்பா உள்ளதாங்கிறீங்க.
அவங்க பாரம்பரியத்தை உள்ளதாங்க, உள்ள பாரம்பரியம் உள்ளது. அப்பன் பெரியப்பன் தாத்தா எல்லாருமே அப்படி வந்துக்கிட்டு இருக்கிறப்ப அப்போ அவருக்கு ஏன் அது இருக்காது உதயநிதிக்கு? அவர் நடித்தார். ஆனால் mgr நடிக்கும்போது நீங்கள் நடித்து விட்டு வாருங்கள், சுகாதார மினிஸ்டர் கேட்ட கேட்டார், மெடிக்கல் மினிஸ்டர்னார். அப்போ mgr கேட்குறாரு காஷ்மீரில் இருந்துக்கிட்டு. அப்போ இவர் என்ன சொல்கிறாரு, நீங்கள் வாங்க பேசிக்கோ அப்படிங்கிறாரு. அப்போ அவரை வந்து பேசிகிட்டு இருக்கிறப்பயே வந்து இது நீக்குனது யார் தெரியுமா? கலைஞர் இல்லை, நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்குது. அவரை கட்சியை விட்டு நீக்குனதே நெடுஞ்செழியன் தான். என்விஎன் அழைச்சிட்டு போய் வெளியில் போய் பத்திரிகையாளர் நீக்கிட்டேன்ட்டார். என்ன காரணங்கிறீங்க அதுக்கு? கலைஞராக எம்ஜி நெடுஞ்செழியனா முதலமைச்சராக வர்றதுங்கிற போட்டி வருது. கலைஞருக்கு கொஞ்சம் நெடுஞ்சு உதவி பண்ணார் மட்டும் இல்லை, நிறைய எம்எல்ஏக்களை நிறைய பேரை கன்வின்ஸ் பண்ணி ராமவரத்தில் வச்சு விருந்தெல்லாம் வச்சார் mgr.
mgr வந்து உதவி பண்ணாரு.
இது வரலாறு. எல்லாற்றையும் விட தந்தை பெரியார் கடைசியில் அழைத்து, கருணாநிதி நீ தான் இந்த கட்சியை வழிநடத்த வேண்டும், நீ தான் முதலமைச்சராக, நீங்கள் தான் இருக்க வேண்டும். mgr பெரியார் எப்போதுமே யாரையுமே நீ நான் பேச மாட்டார். அண்ணா கூட கலைஞரை வாடா போட்டுன்னு பேசியிருக்காரு. ஆனால் பெரியார் வந்து சின்ன பிள்ளை இருந்தாலும் வாங்க போங்கன்னு தான். அதனால் கருணாநிதி நீங்கள் தான் இந்த கட்சியை வழிநடத்த முடியும், இல்லை என்றால் இந்த இயக்கத்தை காப்பாற்ற முடியாது, அதனால் நீங்கள் தான் முதலமைச்சராக இருக்க வேண்டும் என்று தந்தை பெரியார் சொன்னதற்கு பிறகு எம்ஜிஆருடைய வற்புறுத்தல், கடுமையான வற்புறுத்தல் இருக்கும் ஒரு பக்கத்தில் இருந்த போதும், முரசொலி மாறன் என் குடும்பத்தினர் வேண்டாம் என்று சொல்வார்கள் என்று mgr இடத்தில் சொன்ன போதும், mgr விடாமல் வற்புறுத்திய போதும் தந்தை பெரியார் சொன்னதை கேட்டு mgr அது கலைஞர் அதுக்கு மறுப்பு சொல்ல முடியாமல் ஏற்றுக்கொண்டார். இதுதான் நடந்த உண்மை. அந்த நேரத்தில் mgr வந்து கலைஞருக்கு ஆதரவாக இருந்தாரே, தனக்கு ஆதரிக்கவில்லை என்கிற வன்மம் நாவலருக்கு இருந்த காரணத்தினால்தான் நாவலர் இவங்கெல்லாம் உட்காந்து டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஏழு எட்டு பேர், என்விஎன் அவர் மதியெல்லாம் எல்லாம் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. அடுத்து என்ன பண்ணலாம், கலைஞர் இப்படி ஒரு பொருளாளர் ப பதவி கேட்குறாரு, இது கணக்கு கேட்குறாரு அப்படின்னு சொல்லி. வேடிக்கை என்னென்னா, mgr பொருளாளர், ஒரு பொருளாளர் இருக்கவருக்கு கணக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கணும். எம்ஜிஆரே பொருளாளர் கணக்கு கேட்குறாரு, அது ஒரு வேடிக்கை. அது நான் அது இதுக்குள்ளே சுவைக்குள்ளே போக விரும்பலை. அதில் என்ன சொல்லியிருக்காருன்னா கலைஞர், அப்படி நாங்கள் அறுபத்தி ஒம்போதில் தீர்மானம் போட்டோம். என்ன தீர்மானம் போட்டோம்னா, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சட்டமன்ற உறுப்பினரும் அவங்க கணக்கை வருஷம் வருஷம் ஒப்படைச்சிடணும் அப்படின்னு தீர்மானம் போட்டோம். ஆனால் நாங்கள்லாம் ஒவ்வொரு வருஷமும் கணக்கை ஒப்படைச்சிட்டோம். mgr மூணு வருஷம் கணக்கே ஒப்படைக்காமல் இருந்தார் அப்படின்னு கலைஞர் சொல்லியிருக்காரு. நான் படிச்சிருக்கேன், அது சொல்கிறேன். அது ஒரு பக்கம் that is that is different separate. அந்த வன்மத்தை வைத்து கொண்டு தான் எம்ஜி இவங்க பேசிகிட்டு இருக்கும்போது அடுத்த ஒரு வாய்ப்பு கொடுப்போம் எம்ஜிஆருக்கு வாய்ப்பு கொடுத்து அவர்கிட்ட கேட்போம், கேட்டுட்டு அப்புறம் பார்ப்போம் அப்படின்னு முடிவெடுத்துக்கிட்டு இருப்போம் அப்படின்னு சொல்கிறப்பயே நாவலர் என்விஎன் அழைச்சிட்டு வெளியே ஓடியாந்து இது பேசி தீர்க்க மாட்டாங்க, இழுத்துக்கிட்டே நிற்கிறாங்க, ஏன்னா mgr உக்கும் கலைஞருக்கும் ஒரு நட்பு இருக்குது, அந்த இது தொடரும் போல இருக்குது அப்படின்னு சொல்லி வெளியில் வந்து பத்திரிகைகளில் சொல்லிவிடுறாரு. உடனே கலைஞர் கூப்பிட்டு நாவலரை கடிஞ்சிடுறாரு, என்னங்க நீங்கள் இப்படி போய் நாங்கள் பேசிகிட்டு இருக்கிறப்ப நீங்கள் போய் mgr கட்சி விட்டு நிற்கிட்டுன்னு சொல்லிட்டீங்கன்னு. ஆமாம், இப்படி பேசிகிட்டே இருப்பீங்க நீங்கள், நாளைக்கு சேர்ந்துருவீங்க, அதெல்லாம் ஒத்துராது, நடவடிக்கை எடுக்கணும்னு தான் நான் எடுத்தேன், அதுக்கு தான் போய் சொன்னேன் அப்படின்னு சொன்னது நாவலர். இதுதான் நடந்த கதை.
mgr நீக்கத்துக்கு முழு காரணமே நாவலர் தான், வேறு யாரும் இல்லை.
நாவலர் தான் கலைஞர். அதற்கு பிறகு கலைஞர் அதை அங்கீகரிச்சிட்டார், வழி இல்லை, அங்கீகரிச்சிட்டார்.
சூழ்நிலை, அந்த சூழ்நிலையை வந்து அவர் தள்ளிடுச்சு.
சூழ்நிலை ஆமாம் தள்ளிடுச்சு, அதுதான் காரணம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களம், விஜய் உதயநிதி அந்த இரு துருவங்களாக கட்டமைக்க முயற்சி நடக்குதா?
விஜய் உதயநிதி அப்படிங்கிற கட்டமைப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் கூட வராதுங்க. ரெண்டாயிரம் அதிமுக திமுக தான் வரும்.
அதிமுக திமுக தான்.
அதிமுக திமுக தான் வரும் என்கிற போது விஜய் இடத்துல வந்து ஒருவேளை sengottaiyan சேர்ந்ததை போல திரு டிடி அதான் திரு டிடி திரு டிடிவி
இன்னும் நிறைய பேர் வருவாங்கன்னு சொல்கிறாரு. அதிருப்தியில் இருக்கிற எல்லாரையுமே பார்த்தீங்கன்னா, மாவட்ட செயலர் எல்லாரையும் பார்த்தீங்கன்னா, ஒரு தினகரன் சொல்கிறாரு, திமுகவுக்கும் விஜய்க்கும் தான் போட்டி. என்ன அதான் தினகரன் சொல்கிறாரு ஆணித்தரமா.
அதான் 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 நான் சொல்ல வர்றேன், அதான் நான் சொல்கிறேன். ஒருவேளை டிடிவி, ஏன்னா அவர் வந்து அவரெல்லாம் ஆர்கனைசிங் கெப்பாசிட்டி உள்ள ஆட்கள், எனக்கு தெரியும் அவங்களெல்லாம் பற்றியெல்லாம் தனிப்பட்ட முறையில்.
ஓ, ஆர்கனைசிங் கெப்பாசிட்டி.
இவங்கெல்லாம் ஆர்கனைசிங் கெப்பாசிட்டி எண்பத்தி ஏழுலேருந்து அந்த அம்மாவுக்கு பின்னாடி இருந்த ஒரு இல்லை முக்கியமான ஆள் அவரும் ஒருத்தர் இல்லை. ஒரு ஊராக போய் ஆர்கனைஸ் பண்ணதில் ஆர்கனைசிங் கெப்பாசிட்டி உள்ள ஒரு கட்டிக்காரர் அவர். அடிப்படையாக பெரிய குளத்தில் போய் நீங்கள் வந்து உருவாக்கியிருக்க முடியுமா, ஜெயிக்க முடியுமா?
தஞ்சாவூர்லேருந்து பெரியகுளம் போய்
நீங்கள் வந்து இன்னொன்று சொன்னீங்கல்ல, நயினார் நாகேந்திரனுக்கும் இவருக்கும் ஒரு இடையில ஒரு சின்ன கான்ஃப்ளிக்ட் வந்துச்சு பார்த்தீங்களா பேசும்போது. அப்போ உடனே நயினார் தான் இந்த மாதிரி பிரச்சனையை பண்ணிகிட்டு இருக்காருன்னு இவர் உடனே டிடிவி சொன்னார். ஒரு நயினார் என்ன பதில் சொன்னார் பார்த்தீங்களா, என்னை உருவாக்கியவர் அவர் தான், அதனால் அவர் பேசுகிறத நான் அதான் எடுத்துக்கல அப்படின்னு சொன்னார்.
உங்களுக்கே ரொம்ப நெருக்கமான நபராக, ரொம்ப நெருக்கமாக தான் இருந்தார்.
எனக்கு நெருக்கமானவர் தான், எனக்கு அன்பு நெருக்கமானவர், அன்பானவர், அதில் ஒன்றும் மாற்றுக்கிறதே கிடையாது.
ஆரம்ப காலகட்டத்தில் உங்களுடைய ஆலோசனையை கொஞ்சம் கேட்டார். அதுக்கப்புறம் கொஞ்சம்
நம்ம ஆலோசனையை கேட்குற அளவுக்கு, நம்ம ஆலோசனை வழங்குற அளவுக்கு பெரிய ஆளான்னு எனக்கு தெரியல. இருந்தாலும் வந்து நல்ல நட்பாக இருந்தோம், நல்ல நட்பாக இருந்தோம், பிரியமாக இருந்தோம், பாசமாக இருந்தோம்.
இல்லை, தொடக்க காலத்தில் வந்து
அந்த பாசம் இன்றைக்கி இருக்குது, என்றைக்கும் இருக்கும், அதில் ஒன்றும் மாற்றுக்கிறது இல்லை. கட்சி வெவ்வேறு கட்சியாக இருந்தாலும் அந்த பாசங்கிறது இருக்கும்.
ஓ இதுக்கு வந்து இதில் வந்து முக்கியமான ரோல், ஒருவேளை ரோல் பண்ணுவார்ல.
ஒருவேளை ஒருவேளை ரோல் பண்ணி விஜய் கூட வந்து அவர் ஓபிஎஸ்ஸு இவங்கெல்லாம் சேர்ந்தாங்கன்னா இன்னும் பலர் வந்து சேருவாங்க அந்த கட்சியில். சே அவங்க பின்னாடி இருக்கிறவங்க சேருவாங்கல்ல, இன்னும் பலர் சேர்ந்தாங்கன்னா போட்டி வேணால் திமுகவுக்கா விஜய்க்கான்னு வேணால் அந்த மாதிரி சூழ்நிலையில் வேணால் வரலாம். இன்னும் அண்ணா திமுகவில் sengottaiyan சொல்கிற மாதிரி இன்னும் பலர் வருவதாக இருந்தால், அப்படி ஒரு சூழ்நிலை வந்தால் வேணால் வரலாம். ஏன்னா இவங்கெல்லாம் ஆர்கனைஸ் பண்ணக்கூடியவங்க. இப்போ விஜய் கட்சிக்கு கட்டமைப்பு கிடையாது, எல்லா ஊர்லேயும் அமைப்பு கிடையாது. பூத்து கமிட்டினா பூத்து கமிட்டிக்கு ஒரு அமைப்பு போடணும்ல.
எத்தனை பூத்து இருக்குது, அந்த பூத்துக்கெல்லாம் அமைப்பே இல்லை இவங்கள்ட்ட. இப்போ அதெல்லாம் இருந்தால் தான் ஒரு சேர்க்க முடியும், ஆட்களை சேர்க்க முடியும். அதெல்லாம் இவங்க வந்தாங்க, இவங்கெல்லாம் இந்த மாதிரி திறமை ஆளுங்க ஆட்கள்லாம் உள்ளே வந்தாங்கன்னா நாலு நாலு மாதம் தான் இருக்குது, நாலு மாதம் அஞ்சு மாதம் தான் இருக்குது. இதுக்குள்ளே பண்ண முடிஞ்ச அளவுக்கு பண்ணி ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
இந்த நாலு இந்த நாலஞ்சு மாதத்தில் விஜய் வந்து மிகப்பெரிய ஒரு கூட்டணியை வந்து விரைவாக அமைச்சிருவார். இன்னொன்று மெகா கூட்டணியை வந்து அவர் வந்து தீவிரமாக முயற்சி பண்ணிருக்காரு எடப்பாடி பழனிசாமி. ஏற்கனவே வந்து திமுக வந்து இப்போ வந்து வலுவான கூட்டணி அமைச்சிருக்கு. சீமானும் தனியாக நிற்க போகிறது அவர் அறிவிச்சிட்டாரு. இப்படி இருக்கிற பட்சத்தில் விஜய் பிரிக்கிற வாக்குகள் அது திமுகவுக்கு சாதகமாக வருமா, அதிமுகவுக்கு போகுமா, இல்லை எப்படி அது போகும்? இல்லை தி
அது அதாவது mgr திமுகவிலிருந்து பிரிந்தவுடன் அவருக்கு ஒரு வாய்ப்பு வந்தது திண்டுக்கல் தேர்தல். திண்டுக்கல் தேர்தலில் அவர் வந்து அன்றைக்கி அவர் பக்கத்தில் இருந்த எஸ்டிஎஸ் வந்து அவருக்கு பெரிய உறுதுணையாக இருந்தார். அதனால் வந்து அங்கே வந்து திண்டுக்கல் தேர்தலில் கேண்டிடேட் போட்டு ஜெயிக்க வச்சாங்க. அந்த எலெக்ஷனில் வந்து பெரிய வெற்றி பெற்றது எம்ஜிஆருக்கு. அதில் தோல்வி அடைஞ்சிருந்தாரு mgr கட்சியை விட்டு கட்சியை கலைச்சிருப்பார்.
இல்லை அது வந்து மாயத்தேவருடைய சொந்த செல்வாக்குன்னு கூட சொல்கிறாங்கல்ல.
சொந்த செல்வாக்கள்லாம் கிடையாது. அந்த பகுதி வந்து அந்த பகுதி வந்து முக்குளத்தூர் அதிகம் உள்ள பகுதி.
சின்ன சின்ன வந்து அவருடைய சின்னம் தானே, நம்ம அதிகமாக மாயத்தேவருடைய சின்னம் தானே.
யார் அது இருக்கும். பட் ஆனால் வந்து மாயத்தேவருக்காக வேணால் ஒரு நூறு ஓட்டு அவங்க தெருவில் உள்ள ஆயிரம் ஓட்டு இருக்குன்னா அது வேணால் விழுவலாம். அது எம்ஜிஆருக்குன்னு உள்ள ஓட்டு, அந்த ஓட்டு ப்ளஸ் திமுக ஓட்டு, திமுகவில் இருந்த பாதி பேர் திமுகவில் இருந்து தான் அவர் புரிய அவர் பின்னாடி போனவங்க நிறைய பேர் போயிட்டாங்களே அப்போ. அதனால் வந்து அவர் வந்து இப்படி அப்படி பேசியிருக்கிறாரு. அப்போ வந்து முக்குலத்தோர் பெல்ட் அது. அதனால் எஸ்டிஎஸ் இவங்கெல்லாம் சேர்ந்து வந்து அந்த இடத்துல ஆர்கனைஸ் பண்ணதுனால அவர் மாயத்தேவர் அன்றைக்கி வெற்றி பெற முடிஞ்சிச்சு. எம்ஜிஆருக்கு இருந்த செல்வாக்கு வேறு புரிஞ்சதுல அரசியல் சினிமா கவர்ச்சி இதையெல்லாம் வச்சு, ரெண்டாவது வந்து திமுகவிலையும் திமுக வெற்றிக்காகவும் அவரும் உழைச்சவர், mgr உழைச்சவர், அது இல்லைன்னு சொல்ல முடியாது. அறுபத்தி ஏழில் துப்பாக்கியால் சுடப்பட்ட போது கூட அவர் படத்தை போட்டு போட்டை போட்டு எல்லா இடத்துலையும் போஸ்ட் அடித்து ஒட்டினதெல்லாம் உண்டு. ஆனால் அதனால தான் ஜெயிச்சா திமுக ஜெயிச்சிச்சுங்கிறதுக்கும் நான் ஏற்றுக்க மாட்டேன் முழுமையாக. எம்ஜிஆரால் தான் ஜெயிச்சிச்சின்னு ஏற்றுக்கிட்டா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் mgr புகழ்பெற்ற கதாநாயகன் தானே. அறுபத்தி ரெண்டில் அண்ணா ஏன் தோக்குறாரு? காஞ்சிபுரத்தில் அண்ணாவே தோத்துட்டார்ல. அப்போ அண்ணாவுக்கு போய் வாக்கு கேட்டவர் தானே mgr. அப்போ அண்ணாவே ஜெயிச்சிருக்கணும்ல. அதனால் எம்ஜிஆரில் தான் திமுக ஆட்சிக்கு வந்ததுங்கிறதையும் நான் மறுக்கிறேன். எம்ஜிஆரும் ஒரு காரணம், அவ்வளோதான். அப்படி உழைச்சவர் அதெல்லாம் பண்ணதுனால அரசியல் அனுபவம் இருந்ததுனால அவங்க வந்து அன்றைக்கி திண்டுக்கல்ல ஜெயித்தாங்க. இன்றைக்கி விஜய்க்கு அரசியல் அனுபவம் கிடையாது. நாற்பத்தோரு பேர் செத்ததே வந்து நின்று அவரால் இருந்து பார்க்க முடியல. அவரால் வேகமாக வந்து வீட்டில் வந்து மூணு நாள் வெளியே வர முடியல. ஏன்னா அவர் தாங்க முடியல. அவரால் படபடப்பு. நான் வந்து பயந்துக்கிட்டு, அதாவது அவரை பார்க்க முடிய கூடாதுங்கிறதுக்காண்டி வரல, அதுவே அவருக்கு ஒரு பெரிய அதிர்ச்சியை கொடுத்துருச்சு, அடுக்கத்தை கொடுத்துச்சு, பயத்தை கொடுத்துருச்சுங்க. படபடப்பு, அவரால் வெளியே வர முடியல. அதுலேருந்து மீள்றதுக்கே ஒரு மூணு நாலு நாலு நாலஞ்சு நாள் ஆணுச்சு. அப்படிங்கிறப்ப அரசியல் என்பது மிகப்பெரிய ஒரு ஒரு களம் அது. அந்த அரசியல் களத்தில் விளையாடணும்னு சொன்னாக்க சாதாரண விஷயம் இல்லை. போட்டியாளர்கள் கடுமையான போட்டியாளர்கள். திமுகங்கிறது பலம் வாய்ந்த ஒரு போட்டியாக, அதே மாதிரி அதிமுகவும் பலம் வாய்ந்த கட்சி. இரண்டு கட்சிகளும் இணைந்து போ அவர்களை எதிர்த்து இன்னும் ஒரு போட்டியிடணும்னு சொன்னாக்க இன்னும் அவங்கள்ட்ட எந்த கட்சியும் புதுசாக போய் சேரலையே. விஜய் சொல்லிக்கிட்டு இருக்காரு, இன்னும் புதுசாக சேரல. sengottaiyanங்கிற தனிநபர் போய் சேர்ந்துருக்காரு, அவர் பின்னாடி கொஞ்சம் பேர் சேர்ந்துருப்பாங்க, அவ்வளோதான் அவர் வேண்டியவர்கள். இன்னும் சில பேர் சேரணும். அப்படி ஒருவேளை ச அதிமுகலேருந்து பிரிஞ்சு பல பேர் சேர்ந்தாங்கன்னா போட்டி வேணா அதிமுக விஜயான்னு வரலாமே ஒழிய, இப்பொழுது வரை இப்போ போட்டி வந்து அதிமுகவுக்கா திமுகவுக்கா? எங்களுக்கு போட்டி திமுக தான் அப்படி தான் நாங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கோம். எங்களுக்கு போட்டி அதிமுக தான் அப்படின்னு தான் நாங்கள் நினைக்கிறோம். எங்கள் நோக்கமெல்லாம் பிஜேபி இங்கே கால் ஊனக்கூடாது, அதில் நாங்கள் தெளிவாக இருக்கிறோம். அதிமுக பத்து சீட்டு கூட ஜெயித்தாலும் பரவாயில்ல எங்களுக்கு. ஆனால் ஆட்சிக்கு அடுத்து நாங்கள் தான் வரப்போகிறோம், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. திமுக தான் மீண்டும் ஆட்சிக்கு வரும், அதில் நாங்கள் உறுதியாக இருக்கோம். இரநூறு தொகுதின்னு சொல்கிறாரு முதலமைச்சர், இரநூத்தி பத்து தொகுதியாவது நாங்கள் வெற்றுவோம் வெற்றி பெறுவோம் இப்போ இருக்கிற சூழ்நிலையில் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. ஆனால் விஜய் வந்து பதினஞ்சு பர்சன்டேஜ் ஓட்டு வாங்குவார்னு சொல்கிறாங்க. இருபது பர்சன்டேஜே ஓட்டு வாங்கட்டும் அவர். நான் சொல்கிறது இருபது பர்சன்டேஜ் வெற்றி ஓட்டு வாங்கினாலும் ஒரு தொகுதி வெற்றி பெறுவதற்கு குறைந்தது முப்பத்தஞ்சிலேருந்து முப்பத்தெட்டு தொகு பர்சன்டேஜ் ஓட்டு வேணும். எப்போ எந்த சீட்டை அவர் ஜெயிப்பார் சொல்லுங்க நீங்கள். விஜயகாந்தாவது ஒரு சீட்டில் ஜெயிச்சார், இவர் எந்த சீட்டில் ஜெயிக்க முடியும்? இருபது பர்சன்டேஜ் வச்சுட்டு எப்படி இருபது பர்சன்ட் ஓட்டு வாங்கினா போதுமா? நாம் தமிழர் மாதிரி சீட்டு வாங்கி ஓட்டு வாங்கிட்டு இருக்கலாம், பத்தாயிரம் பத்தாயிரம் ஓட்டு ஜெயிக்க முடியுமா? அப்படிப்பட்ட நேரத்தில் அப்படிப்பட்ட நிலையில் இப்பொழுது இருக்கிறார் விஜய். அப்படி இருக்கிற போது திமுகவுக்கும் விஜய்க்கும் போட்டி என்று நீங்கள் சொல்லுகிற கருத்தை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை.
இல்லை இல்லை நீங்கள் அதாவது பார்த்தீங்கன்னா திண்டுக்கல்லில் வந்து mgr ஜெயிச்சார். அது சமூக வாக்குகள் கை கொடுத்து அவர் புதுசாக நடிகர் இல்லை இல்லை அவருடைய அவருடைய புகழ்.
அவருடைய புகழ், ஆ
இப்போ விஜயும் அதே புகழில் தானே வர்றார். நம்ம அவ- அவரையும் வந்து நம்ம வந்து குறைத்து மதிப்பிட முடியாதுல்ல.
விஜய் அதே புகழோடு வர்றாரு.
அவர் நடிகருங்கிற பாடுற பொழுது சமூக வாக்குகள் அடிபட்டு போயிடும். பொது மனிதனாக அதெல்லாம் வருவார்.
நீங்கள் அதை தான் நீங்கள் சொல்கிறீங்க, நான் அதை தான் நானும் சொல்ல வர்றேன். திமுக நீங்கள் வந்து நாடோடி மன்னன் படத்தில் வந்து திமுக கொடியும் உதயசூரியன்லாம் காமிச்ச ஒரு கலைஞர் mgr. கருப்புன்று கவப்பு கருப்பென்று சிவப்பென்றும் வேற்று ஒற்றுமை வேற்றுமையாய் கருதாமல் எல்லோரும் ஒற்றுமையான்னு பாட்டிலையும் பாடினார். இப்படி எத்தனையோ பாடல்கள், உதயசூரியன் வேலையிலேன்னு ஒரு பாட்டு ஒரு பாட்டு, இப்படி எத்தனையோ பாடல்கள் ஒரு பாடல்கள் இருக்குது.
ஆமாம் ஆமாம்,
அப்படி ஒன்று ஒன்றுலையுமே mgr வந்து திமுகவை பற்றி சொல்லிக்கிட்டே வந்திருக்காரு. திமுக ஐம்பத்தி மூணுலாம் சேர்றாரு. அதுக்கு முந்தி திமுக குலைச்சவர் சிவாஜி, அதான் பெரிய வைத்தறிச்ச, ரெண்டு பேரும் மாறிட்டாங்க.
ரெண்டு பேரும் மாறிட்டாங்க.
அப்போ இடம் இடம் அப்படி இருந்தால் அண்ணா போய் mgr வந்து சிவாஜியை பிரிஞ்சதில் அண்ணா ரொம்ப வருத்தப்பட்டு எங்கே இருந்தாலும் வாழ்கன்னு சிவாஜி கணேசனை வாழ்த்தினார்.
இடமிருந்து வலம், வலமிருந்த இடம்.
ஏன்னா சிவாஜி கணேசனுக்கு அது தெரியாது, அது அந்த அளவுக்கு ஒரு கன்னிங்னஸ் கிடையாது அவர். இவர் வந்து mgr பிளான் பண்ணியே ஐம்பத்தி மூணுலேருந்தே பிளான் பண்ணியே தன்னை முன்னிலைப்படுத்தியே கொண்டு வந்து அந்த கதாநாயகனை எப்படி இருக்கணும், குடிக்காமல் கொள்ளாமல் சிகரெட்டு பிடிக்காமல் அப்படிலாம் பண்ணி அப்படிலாம் பண்ணவர் தானேங்க, குடிக்கவே மாட்டேன்னு சொன்னவர் தானேங்க டாஸ்மாக் கொண்டு வந்தது யாருங்க?
mgr தானே. அம்மா கொண்டு வரலையே, டாஸ்மாக் கொண்டு வந்து mgr தானே. ஆக மக்கள் அதை நினைக்கிறாங்களா? mgr அப்படின்னு அவருக்கு ஒரு கவர்ச்சி. அந்த கவர்ச்சியில் அந்த கவர்ச்சி கட்சியிலே இருந்து வளர்த்து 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 கட்சி தொண்டர்கள் பாதி பேருக்கு அந்த சினிமா கவர்ச்சியோடு போயிட்டான்.
ஆனால் டாஸ்மாக் கொண்டு வந்ததுக்கு மூல காரணமாக இருந்த பெரிய ஒரு தொழிலதிபர்கிட்ட என்ன சொன்னார் mgr? சத்துணவு திட்டத்துக்கு ஒரு பைசா கூட நான் கொடுக்க மாட்டேன், முழுக்க முழுக்க உங்களுடைய பணம் தான் அதில் செலவிடணும் அப்படின்னு சொன்ன சொல்லி அதில் வந்து க ரொம்ப கண்ணு கருத்துமாக தான் இருந்தார்.
அதில் நூறு கோடி ஒதுக்குனார் mgr. உங்களுக்கு சொல்கிறேன், ராமசாமி உடையார் எந்த அளவுக்கு கொடுத்தாருங்கிறது எனக்கு தெரியாது, கொடுத்துருக்கலாம்.
நான் பேரை சொல்லலை.
நீங்கள் சொல்ல நான் சொல்கிறேன். நீங்கள் சாராயம்னாலே எரி சாராயம் இந்த மாதிரி இந்த அன்னைக்கு சாராயம்னு சொன்னாலே உடையார் தானே சொல்லுவாங்க. நான் உடையார் மேலே எனக்கு என்ன தனிப்பட்ட விருப்பா, அவர் மறைந்துட்டார். ஆனால் திமுக சத் சத்துணவுக்காக mgr அவர்கள் நூறு கோடி கொடுத்தார், ஒதுக்குனார் பட்ஜெட்டில். அது இல்லைன்னு சொல்ல முடியாது நம்ம. அதுக்கு பிறகு அவர் நிறைய உதவி பண்ணியிருக்கலாம், சாராய உடையார் பண்ணியிருக்கலாம். இதைத்தான் வந்து mgr வந்து அண்ணா வந்து விரும்பலை. அண்ணா அதனால தான் இந்த மது இது இதெல்லாம் பேசுகிறப்ப அதனால் வர்ற வருமானம் எனக்கு வேணாம், குஷ்டரோகி கையில் கிடைக்கிற வெண்ணெய் அந்த வெண்ணெய் எனக்கு வேண்டான்னார் அண்ணா. அண்ணா அதில் தீவிரமாக இருந்தார். ஆனால் கலைஞரும் வேறு வழி இல்லாமல் மதுவிலக்கை தளர்த்தினார். என்ன காரணம்? மதுவிலக்கு தளர்த்துனாக்க, மதுவிலக்கு கடைபிடிச்சாக்க மத்திய அரசு நிதி தரும் அப்படின்னு இந்திரா காந்தி அம்மையார் சொன்னாங்க. ஆனால் தமிழ்நாட்டுக்கு நிதி தரல. ஏன் தரலன்னு கேள்வி கேட்குறப்ப, ஏற்கனவே மதுவிலக்கு நீங்கள் உங்கள் மாநிலத்தில் இருந்துச்சு, அதைத்தான் நீங்கள் கண்டினியூ பண்ணுறீங்க, புதுசாக நீங்கள் மதுவிலக்கு கொண்டு வந்தால் தான் கொடுக்க மாட்டோம்னு நாங்கள் பணம் கொடுப்போம் அப்படின்னு அந்த அம்மா சொன்னதுனால தான் வேறு வழி இல்லாமல் மதுவிலக்கு அவர் எடுக்க வேண்டியதாக போச்சு. கலைஞர் கண்டிப்பாக மதுவிலக்கு கண்டினியூ பண்ணியிருப்பார். அப்போ mgr சப்போர்ட் பண்ணார் மதுவிலக்குக்கு, மதுவிலக்கு எடுத்ததுக்கு சப்போர்ட் பண்ணார். வழியில் கவர்மெண்ட் நடத்தி ஆகணும்ல. அப்படிப்பட்ட mgr வந்து த இது கொண்டு வந்துட்டார்ல, டாஸ்மாக் கொண்டு வந்துட்டார்ல. அதனால் வந்து அரசாங்கத்தை நடத்துறதுக்காக தான் கொண்டு வந்தாருன்னு நம்ம சொன்னால் கூட எப்படி இருந்தாலும் அது வந்து தவறு தவறு தான். குடிய குடியால் இன்றைக்கி வந்து நாடு கெட்டு போய் சீரழிஞ்சு கிடக்கு. இன்றைக்கி நடக்கிற கொலைகள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா, பேப்பரை திறந்தீங்கன்னா ஒரு நாளைக்கு நாலு அஞ்சு பிரச்சனை வந்துக்கிட்டு தான் இருக்குது, செய்தி வந்துக்கிட்டு தான் இருக்குது. அதெல்லாம் பார்க்க வேதனையாக தான் இருக்குது. தமிழினம் அழிந்து போகுமோ, இப்படிப்பட்ட சூழ்நிலைக்கு ஆளாக்கப்பட்டிருக்கிறதே என்று நினைக்கும் போது இளைஞர் சமுதாயம் அழிந்து போய்விடுமோ என்கிற எண்ணம் வருது. இருந்தாலும் நான் சொல்லுகிறேன், விஜய் mgr உக்கு இணையானவர் அல்ல. mgr வினையை விஜயோட ஒப்பிடாதீர்கள். எனவே விஜய் வந்து இப்போ இருக்கிற சூழ்நிலையில் எங்களுக்கு போட்டி அவர் அல்ல. எங்களுக்கு போட்டி அம்மையார் அவர்கள் நாற்பத்தி மூன்று விழுக்காடு வாங்கினார், வெற்றி பெற்றார். அந்த அளவுக்கு இன்றைக்கு எடப்பாடி இடத்திலே வாக்குகள் இல்லை என்று சொன்னாலும் இன்றைக்கு இருபது பர்சன்டேஜ் தான் பார்லிமெண்ட்டில் வாங்கியிருக்காரு. ப்ளஸ் இருபது பர்சன்டேஜ் ப்ளஸ் பிஜேபி ஓட்டு அதையெல்லாம் சேர்த்து எல்லாம் சேர்த்து ஒரு முப்பது பர்சன்டேஜ் வந்தால் கூட, முப்பது முப்பத்தி ரெண்டு பர்சன்டேஜ் வந்தால் கூட எங்களுக்கும் அவங்களுக்கும் தான் போட்டிங்கிற நிலை வருமே ஒழிய இருபது பர்சன்டேஜுக்குள்ளே வாங்குகிற விஜய் இப்போ இருக்கிற நிலைக்கு நான் சொல்கிறேன். அதுக்கு பிறகு ஒரு கட்சி வளர்த்தாருன்னு அது வேறு விஷயம். இப்பொழுதுக்கு எனக்கும் அவருக்கும் எங்களுக்கும் அவருக்கும் போட்டி கிடையாது.
நிகழ்ச்சியை பங்கேற்று பல கருத்துக்களை தெரிவித்தமைக்கு இதயம் இணைந்து நன்றி சார்.